சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
லாஸ்ட் டைம் நீங்க வீடியோல பேசியிருந்தீங்க, இந்த மாதிரி ஒரு கர்மால நீங்க லாக் ஆகி அதுல இருந்து மீண்டு வந்த விஷயத்த பத்தி பேசியிருந்தீங்க.
ம் ம்
அதுக்கான கமெண்ட் மட்டும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கம். என்ன மாதிரி கமெண்ட் வருதுன்னா, ஒருத்தர் வீட்டுல ஜோதிடர் இருக்கிறாங்க, அந்த குடும்பத்து ஆளுங்களே மெசேஜ் போடுறாங்க, எங்க குடும்பத்துல இந்த மாதிரி எங்க தாத்தா இருந்தாங்க, எங்க அப்பா இருந்தாங்க, எங்க அம்மா இருந்தாங்க, ஆனா குடும்பம் மத்தவங்களோட விஷயத்துக்கு அவங்க தீர்வு கண்டாங்க, ஆனா அவங்களோட விஷயத்துல இருந்து அவங்க மீள முடியல, இன்னைக்கு வரைக்கும் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்க அந்த குடும்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம் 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 ம்
அதே மாதிரி ஒரு சிலர் வந்து என்ன கேள்வி கேட்கணும், அப்ப ஹெல்ப்பே பண்ணக்கூடாதா, பரிதாபமே யார் மேலேயும் நம்ம படக்கூடாதா, அப்போ யாரு கருணை உள்ளமே இருக்கக்கூடாதான்னு கேக்குறாங்க.
ம் ஓகே ஓகே
சில பேர் வந்து இந்த மாதிரி தானம் தர்மம் பண்றேன், அப்ப அதுல கூட நமக்கு கர்மா வருமா அப்படின்னு கேக்குறாங்க.
okay
ஆக்சுவலா கர்மா எதன் மூலியமா வரும், எந்த கர்மா நம்மள அஃபெக்ட் பண்ணாது, அதுல எது நல்ல கர்மா எது தீய கர்மான்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
okay okay
அதுல உங்களுக்கு தெரிஞ்ச சில வழிகாட்டுதல் சொல்ல முடியுங்களா?
ஓகே. இப்ப நான் சொல்றது வந்து வாசகர்களுக்கு வந்து அந்த கர்மாவினுடைய தாக்கம், அதாவது இப்ப நம்ம வந்து யாருக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறோமோ அவங்களுடைய அந்த கர்மாவுடைய தாக்கம் நமக்கு வரக்கூடாது இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அப்போ அதனுடைய நோக்கத்துக்காக தான் நம்ம இந்த வீடியோவை மேக் பண்றோம் இல்லையா?
ஆமா
ஸோ இப்போ அதை பேஸ் பண்ணி நான் சில கருத்துக்களை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட பார்வை தான். ஸோ இதை ஏற்கிறவங்க ஏற்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் எதிர்கருத்து இருந்தாலும் அதை நேர்மையா நியாயமான முறையில நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம், அதுக்கு எந்த தடையும் இல்லை. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஜோதிடர்களுக்கு வருவோம். நீங்க வந்து என்ன சொல்லியிருந்தீங்க, என்கிட்ட என்ன கேட்டிருந்தீங்க? கமெண்ட் செக்ஷன்ல பல ஜோதிடர்கள் அல்லது ஜோதிட குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த மாதிரி எங்க தாத்தாவோ அப்பாவோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ இந்த மாதிரி ஜாதகம் பார்த்தாங்க, பார்த்து பல பேருக்கு அவங்க தீர்வு சொன்னாங்க. சொல்லி கடைசியில அவங்க உடல் அவதிப்பட்டது, குடும்பம் செதஞ்சது, அந்த மாதிரி பல தகவல்களை கமெண்ட் செக்ஷன்ல போட்டாங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா.
அதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுங்களா? பொதுவாகவே இந்த ஜோதிட துறைக்குள்ள வர்றவங்க என்ன மாதிரி ஒரு ஐடியாலஜியில வருவாங்க அப்படின்னா, இருக்கும் கத்துக்கணும், மக்களுக்கு வந்து அது மூலியமா மக்களுக்கு பல தகவல்களை கொண்டு போய் சேர்க்கணும், பல விழிப்புணர்வுகளை கொண்டு போய் சேர்க்கணும், மக்களுக்கு கைட் பண்ணணும், அந்த நல்ல எண்ணம்லாம் இருக்கும். அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அதை தாண்டி சில வந்து இந்த ஆர்வ மிகுதின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு துறைக்குள்ள ஃபர்ஸ்ட் நுழையும் போது நமக்கு ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் இல்லையா?
ஆமா.
ஓகேங்களா? அது எல்லா துறையிலும் இருக்கும். மெடிக்கல் ஃபீல்ட்ல, போலீஸ் ஃபீல்ட்ல. இப்போ போலீஸ் ஃபீல்ட்ல வந்து நுழையும் போது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம கேஸை பிடிக்க மாட்டோமா? நமக்கு பல விஷயங்களுக்கு ரிவார்டு அந்த மாதிரி கிடைக்காத அப்படித்தானே உள்ள வருவாங்க. அந்த மாதிரி ஜோதிட துறைக்குள்ள இந்த புதுசா நுழையிறாங்க பாத்தீங்களா, நுழையும் போது ஆர்வ மிகுதினால ஒரு எண்ணம் மேலிடும். என்ன எண்ணம் மேலிடும்னா, ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது எல்லாத்தையும் சொல்லிடணும். அந்த நீங்களே சொல்லுங்க, அந்த எண்ணம் பல ஜோதிடர்களுக்கு இருக்கா?
கண்டிப்பா.
முக்காவாசி ஜோதிடர்களுக்கு உண்டு அந்த எண்ணம். ஓகே, வர்ற கரெக்டா புடிச்சிங்க பல்ச.
வர கிளைண்ட்டை இம்ப்ரெஸ் பண்ணணும் ஃபர்ஸ்ட்.
வர்ற கிளைண்ட் வந்து அப்படியே சட்டுன்னு விழுந்துடணும் காலில், ஓகேங்களா? அப்படி சொன்ன உடனே அப்பா என்னப்பா ஜோசியர் அப்படின்ற ஒரு பேர் எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஆர்வ மிகுதியில இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கிளைண்ட் என்ன தேவைக்காக வந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் இவங்க அட்ரஸ் பண்ண மாட்டாங்க. ஜாதகத்தை பார்த்து இருக்கிறது இல்லாதது தேவையில்லாதது பொல்லாது எல்லாத்தையும் பேசுவாங்க கிளைண்ட் கிட்ட.
அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். என்ன உதாரணம்னா, இப்போ நம்ம கிட்ட ஒரு கிளைண்ட் வராங்கம்மா, இல்ல இப்ப நீங்க ஜோதிடரா இருக்கிறீங்க, உங்ககிட்ட ஒரு கிளைண்ட் வராங்க. அந்த கிளைண்ட் அவங்க ஜாதகத்தை காட்டலாம், இல்ல வீட்டுக்கார ஜாதகம், அப்பா அம்மா ஜாதகம், யார் ஜாதகத்தை வேணாலும் காட்டலாம். இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தை காட்டுறாங்க அப்படின்னா நம்ம என்ன பேசுவோம்? அந்த ஜாதகத்தை பத்தி மட்டும் தான் பேசணும்.
ஆமா.
கரெக்டா? அந்த நபரை பத்தி மட்டும் தான் பேசணும். அதை விட்டுட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க மற்ற நபரை பத்தி பேசுவோமா? அந்த ஜாதகத்தை வச்சு பேச மாட்டோம். ஓகேங்களா? டிஎன்ஏ கனெக்டிவிட்டி செக் பண்றது வேற. ஆனா அந்த ஜாதகத்தை வச்சு மத்தவங்களுக்கு பலன் சொல்லிட்டு இருப்போமா? கிடையாது. ரெண்டாவது, அந்த ஜாதகத்தை வச்சு நம்ம மத்தவங்க சுத்தி இருக்கவங்களுக்கு எல்லாம் நம்ம தீர்வு சொல்லுவோமா? கிடையாது. அந்த ஜாதகத்தை தானே அட்ரஸ் பண்ணுவோம். ஆனா இன்றும் பல ஜோதிடர்கள் ஒரு ஜாதகத்தை வச்சு நான் குடும்பத்துக்கே நான் சொல்றேன், நான் குடும்பத்துக்கே தீர்வு சொல்றேன், குடும்பத்துக்கே ப்ரெடிக்ஷன் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத கருத்துக்களை பேசி, அது வந்து என்னன்னா இவங்களுக்கும் நேரம் வேஸ்ட், கேட்கறவங்களுக்கும் நேரம் வேஸ்ட், சம்பந்தமே இல்லாத ஏதேதோ கருத்து ஏதேதோ பரிகாரம்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. பாத்திருக்கீங்களா?
ஓகே.
இது ஒரு புறம் நடக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சரிப்பா அந்த ஜாதகம் நம்ம ஒரு பையனோட ஜாதகமோ பொண்ணோட ஜாதகமோ காட்டுறாங்க, என்ன பர்பஸ்க்காக அவங்க அந்த ஜோதிடர்கிட்ட அந்த ஜாதகத்தை எடுத்துட்டு வராங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆமா.
இப்போ ஒரு ஸ்கூல் படிக்கிற பையனுக்கு நம்ம என்ன கேட்போம்? அடுத்து மேல் படிப்பு என்ன படிக்கலாம், +1 +2 என்ன குரூப் எடுக்கலாம், காலேஜில் என்ன கோர்ஸ் எடுக்கலாம், என்ன துறை அவருக்கு சூட்டபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ப்ரெடிக்ஷன் பார்க்குற ஜோசியரா இருந்தா அவர் நல்லா படிப்பாரா, நல்லா வந்துருவாரான்னு கேட்பாங்க. இதுதானம்மா? ஓகே. அப்போ படிப்பு சார்ந்த ஒரு விஷயத்தை கேட்டு ஒரு ஜோதிடர் ஒரு பையன் பொண்ணோட ஜாதகத்தை அப்பா அம்மா எடுத்து வராங்கன்னா அந்த ஜோதிடர் நியாயமா என்ன பண்ணணும்? படிப்பு சார்ந்த விஷயத்த பேசணும். கரெக்டா?
கண்டிப்பா.
படிப்பு இப்பதான் 14 வயசு ஆகுது அந்த குழந்தைக்கு, இப்பதான் 15 வயசு ஆகுது, 10th இப்பதான் எழுத போறாங்க. அந்த குழந்தைகளோட ஜாதகத்தை பார்த்துட்டு காலசர்ப்ப தோஷம் இருக்குது, திருமண வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படும், 40-60 வயசுல ஆரோக்கிய கோளாறு ஏற்படும், இதெல்லாம் தேவையா? என்ன காரணத்துக்காக உங்ககிட்ட வந்தாங்க? படிப்புக்காக வந்தாங்க. அப்போ நீங்க என்ன சொல்லணும்? அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும். கரெக்டுங்களா?
ஆமா.
இப்போ ஒரு 30ல இருந்து 35 வயசு இளைஞருடைய ஜாதகம், கணவனோட ஜாதகமோ மனைவியோட ஜாதகமோ ஒருத்தர் எடுத்துட்டு வராங்க, இல்ல அவங்க ஜாதகமே எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு என்ன மாதிரி நான் வியாபாரம் பண்ணலாமா, அப்படி வியாபாரம் பண்ற மாதிரி இருந்தா என்ன மாதிரி வியாபாரம் பண்ணலாம்னு கேக்குறாங்க. அப்ப நம்ம என்னமா சொல்லணும்? அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன மாதிரியான வியாபாரம் சூட்டபிளா இருக்கும், எந்த பிசினஸ் பண்ணலாம், என்ன மாதிரி பிசினஸ் அவங்க தொடவே கூடாது, தாராளமா சொல்லலாம் இல்லையா?
சொல்லலாம்.
சொல்லலாம். அதை விட்டுட்டு அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, குலதெய்வ வழிபாடு விட்டு போச்சு, மூதாதையர் வழிபாடு விட்டு போச்சு, இந்த சாபங்கள் இருக்கு, அந்த சாபங்கள் தான் ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு வியாபாரத்தை பத்தி கேட்கறவங்க கிட்ட நம்ம தேவையில்லாத விஷயத்தை பேசலாமா?
கூடாது.
கூடாது இல்லையா? அப்போ என்ன பர்பஸ்க்காக நம்ம கிட்ட வராங்கன்னு இருக்கு. ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக நம்ம கிட்ட வராங்களா, அப்போ அந்த தேவையை நம்ம வந்து அட்ரஸ் பண்ணணும். கரெக்ட் தான். இப்ப திருமணத்துக்காக வராங்க, என்ன சொல்லுவோம்? என்ன மாதிரி வரனை தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லுவோம். இதே ப்ரெடிக்ஷன் பார்க்குற ஜோதிடர்கிட்ட என்ன கேட்டு போவாங்க? கல்யாணமா ஆகாதா, எப்ப ஆகும்னு கேட்பாங்க. இவ்வளவுதானே. அப்போ ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பத்தி கேட்கறாங்கன்னா ஜோதிடர்கள் என்ன பண்ணணும்னா குறிப்பிட்ட அந்த குறிப்பிட்ட விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும். அட்ரஸ் பண்ணிட்டு வேற ஏதாச்சும் நீங்க சொல்வீங்களா அப்படின்னு இந்த கிளைண்ட் ஒருவேளை கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க என்ன தேவைக்காக வந்தாங்களோ கன்சல்டேஷன் இவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வேற ஏதாச்சும் தேவைக்கா வேற ஏதாச்சும் நீங்க சொல்வீங்களா சார் அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு அடுத்து என்ன தேவை இருக்குன்னு இந்த ஜோதிடர் என்ன பண்ணணும், அவங்க கிட்ட கொஸ்டின் ரைஸ் பண்ணணும். யாருக்கிட்ட? கஸ்டமர் கிட்ட கேள்வி எழுப்பணும். அப்ப கேள்வி எழுப்பும் போது அவங்களே யோசிப்பாங்கல்ல, யோசிச்சு அந்த ஜாதகம் சார்ந்து வேற ஏதாச்சும் தேவை இருந்தா அவங்களே கேட்பாங்க.
ஆமா.
ஆனா சில ஜோதிடர்கள் ஆர்வ மிகுதியில் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் பேசிடுவாங்க. பாத்திருக்கீங்களா?
ஆமா.
எல்லாமே பேசிடுவாங்க. ஒரு ஜாதகத்தை வச்சு எல்லாம் அதாவது இவங்க கேட்ட கேள்வி கேட்காத கேள்வி எல்லாத்தையும் பேசுவாங்க. இதை பண்ணி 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 மக்களுக்கு ஒரு இம்ப்ரெஷன் உருவாக்கிட்டாங்க. என்ன இம்ப்ரெஷன் உருவாக்கிட்டாங்க? ஜாதகம் பார்த்தா எல்லாத்தையும் பேசிடுவாங்க. இப்ப இப்ப மக்கள் அப்படித்தானே கேட்கறாங்க.
ஆமா.
இப்போ நம்ம கிட்டே எவ்வளவு கால்ஸ் வந்திருக்கு, நம்ம கைடன்ஸ் கொடுக்குற ஆளு, நம்ம குறிப்பிட்டு என்னென்ன விஷயத்துக்கு கைடன்ஸ் கொடுக்குற ஆளு. ஆனா நம்ம கிட்டே ஒரு ஜாதகம் பார்த்தா எல்லாத்தையும் சொல்லிடுவீங்களா சார் கேட்கறாங்களா இல்லையா? அந்த மாதிரி கேள்விய நம்ம கிட்ட கேட்டாலும் ஒரு பாரம்பரிய ஜோதிடர்கிட்ட கேட்டாலும் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம பேசும்பொழுது அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாம அவங்களுக்கு அவங்க என்ன பர்பஸ்க்காக வந்திருக்காங்களோ அது இல்லாம எக்ஸ்ட்ராவா நம்ம தேவையில்லாத விஷயங்களா பேச பேச என்ன தெரியுமா ஆகும்? எந்தெந்த விஷயத்தை பத்தி பேசுறோமோ அது சம்பந்தப்பட்ட கர்மாவால் நாம் பாதிக்கப்படுவது 100% நிச்சயம்.
ஓகேங்க சார். ஆனா இப்போ நீங்க சொல்ற மாதிரி இந்த அருள் வாக்கு சொல்றவங்க, இன்ட்யூஷன் பவர்ல சொல்றவங்களுக்கு இது அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்களுக்கு தோன்ற விஷயத்த அவங்க சொல்லிடுவாங்க.
அருள் வாக்கு சொல்லும் போது இன்ட்யூஷன் பலன் சொல்லும் போது கரெக்டா கேட்டீங்க. அருள் வாக்கு சொல்லும் போது இன்ட்யூஷன் பலன் சொல்லும் போது சில விஷயங்கள் இன்ட்யூஷன்ல வரும்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இதையே வச்சு இந்த ஜாதகத்தை வச்சே நான் உதாரணம் சொல்றேன். வியாபாரம் சரியா நடக்க மாட்டேங்குது, தொழில்ல கஸ்டமர்ஸ் ஒழுங்கா வர மாட்டேன்றாங்க அப்படின்னு ஒருத்தர் வராருமா, ஒரு ஜோதிடர்கிட்ட வராங்க. இப்போ அந்த ஜோதிடர் அருள்வாக்கு சொல்லும் ஜோதிடரா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வியாபார தடைக்கு ஒருவேளை அவருக்கு அந்த உள்ளுணர்வு மூலியமா, அவருக்கு அந்த இன்ட்யூஷன் மூலியமா குலதெய்வ வழிபாடு விட்டு போனதுதான் அந்த வியாபாரத்துக்கு தடைன்னு அவருக்கு மெசேஜ் வரும். அவருக்கு அருள் உணர்த்தப்படும்.
ஓகே.
அப்படி உணர்த்தப்படும் பொழுது அவர் என்ன சொல்லுவாரு, இல்லைங்க இது உங்க தப்பு இல்ல, உங்களுக்கு கஸ்டமர் வராதுக்கு காரணம் இது இல்ல, குலதெய்வ வழிபாடு குறைபாடு இருக்கிறதுனால உங்களுக்கு பிசினஸ் அடுத்த கட்டத்துக்கு போகாம இருக்குன்னு அட்வைஸ் பண்ணுவாரு.
Okay okay.
கரெக்டுங்களா? அப்போ அவராத சொல்லல இல்ல, அவருக்கு அருள் மூலியமாக, இன்ட்யூஷன் மூலியமாக, ஆத்ம பலத்தின் மூலியமாக, இறை சக்தியின் மூலியமாக அவருக்கு அந்த மெசேஜ் வந்திருக்கு.
ஓகே. ஓகே.
என்ன மெசேஜ் வந்திருக்கு பாருங்க, இவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருக்கு, அதனுடைய அனுகிரகம் சுத்தமா வீட்டுல இல்ல, வீட்டுல இல்லாதனால வீட்டுல விருத்தி அடைய மாட்டேங்குது அப்படின்னு வரும். சில பேருக்கு குலதெய்வ வழிபாடு ஒழுங்கா இருக்கும், சில பேர் மூதாதையர்களுக்கு ஒழுங்கா சாமி கும்பிட்டுருக்க மாட்டாங்க, தெரியும்ல?
ஆமா.
நம்மளே சொல்லியிருக்கோம் இந்த மாதிரி. அதுக்குன்னு சில DNA concepts எல்லாம் நம்ம பேசியிருக்கோம், அது வேற. ஆனா இப்ப சில பேர் சில பிரச்சனைக்கு வருவாங்க, வரன் அமைய மாட்டேங்குதுன்னு சில பிரச்சனைக்கு வருவாங்க, படிப்புல தடைன்னு பிரச்சனைக்கு வருவாங்க. ஆனா அந்த படிப்பு தடைக்கும் அந்த வரன் அமையாம தட்டி போறதுக்கும் இந்த இந்த மூதாதையர் வழிபாடு ஒரு காரணமா இருக்கும், அது அவங்களுக்கே தெரியாது. ஆனா நீங்க சொன்னீங்க பாருங்க, அருள்வாக்கு குறி சொல்ற ஜோதிடர், அவங்களுக்கு அது அது பார்த்தோன்னே தெரிஞ்சிடும்.
ஓகே.
என்ன தெரிஞ்சிடும்? இவங்க வந்து வரன் ஒழுங்காதான் தேடிட்டு இருக்காங்க, இவங்க ஒண்ணும் சுயநலமா இல்ல, இவங்க கரெக்டா இவங்க ஜாதக பிரகாரம் இவங்க தேட வேண்டிய வரன் தான் தேடிட்டு இருக்காங்க. ஆனா மூதாதையர் வழிபாடு விட்டு போயிருக்கு, அதனால இவங்களுக்கு வரன் தட்டி தட்டி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு உணர்த்தப்படும்.
ஓகே.
அப்படி உணர்த்தப்படும் போது அப்ப அவங்க சொல்லுவாங்களா மாட்டாங்களா?
கண்டிப்பா சொல்லுவாங்க.
கண்டிப்பா சொல்லுவாங்க. ஆனா அதை விட்டுவிட்டு ஜாதகம் பார்க்கும்போது கல்யாணம் பண்றதுக்காக ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்க. நம்ம கல்யாணத்தை பத்தி மட்டும் தானே பேசணும், குழந்தை பாக்கியத்தை பத்தி பேசுவோமா?
ஓகே. அவங்களா கேட்டா உண்டு.
இல்ல 60 வயசுல வரக்கூடிய ஆரோக்கியத்தை பத்தி பேசுவோமா?
கிடையாது.
கிடையாது. அவங்க நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு எந்த எந்த அவங்களுடைய சேவிங்ஸ் வருமானத்தை எதுல வேணாலும் முதலீடு பண்ணலாம், சொத்து வாங்கலாம், நகை வாங்கலாம், எதுல வேணாலும் வாங்கலாம். இப்ப அதை பத்தி எல்லாம் நம்ம இப்ப பேசுவோமா?
மாட்டோம்.
பேச மாட்டோம். இந்த மாதிரி எது தேவையான விஷயம் எது தேவையில்லாத விஷயம்ன்றது ஒரு ஜோதிடருக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமா.
தெரியும் இல்லையா? இந்த ஒரு கன்சர்ன் இல்லாம ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, திருப்தி பண்ணணுன்றதுக்காக தேவையில்லாம என்னென்னவோ பேசுவாங்க. அவங்க எதுக்காக வந்திருக்காங்களோ அதை விட்டுருவாங்க.
ஓகேங்க சார். நீங்க ஜோதிடர்கள அல்லாம நார்மலா வெறும் ஜோதிடத்த சும்மா ஃபாலோ மட்டும் பண்ணிக்கிட்டு, அத அவங்க தொழிலா எடுக்காம, சில தான தர்மங்கள் பண்றவங்களுக்கான ரெமெடி என்னங்க சார்?
ம் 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 இல்ல, இப்ப ஜோதிடர்களுக்கு இப்ப நம்ம சொல்லிட்டோம். என்ன சொன்னோம்?
ஓகே.
எந்த விஷயம் தேவையோ அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணுங்க. அவங்களா வாய் திறந்து கேட்காம நீங்களா தேவையில்லாம வாயை விட்டு அவங்களுடைய கர்மாவில் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ளாதீர்கள் நம்ம அட்வைஸ் பண்ணிட்டோம்.
கர்மால தலையிடக்கூடாது. Okay, okay.
இது இல்லாம சில ஜோதிடர்கள் இல்லாம ஜோதிட ஆர்வலர்னு ஒரு குரூப் இருக்கும் தெரியுங்களா?
ஆமா, ஆமா.
படிச்சிருப்பாங்க, ஜாதகம் படிச்சிருப்பாங்க, ஆனா ப்ரொஃபஷனலா போர்டு வச்சு அவங்க ஜாதகம் பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப எல்லாருக்கும் ஃப்ரீயா தான் பாக்குறாங்க, கரெக்டுங்களா?
ஆமா.
ஃப்ரீயா யாருக்கு பார்ப்பாங்க? தெரிஞ்சவங்க, நண்பர் வட்டாரம், அபிஷியல் சர்க்கிள், நெய்பர், இவங்களுக்கெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அவங்க கேள்வியே கேட்டிருக்க மாட்டாங்க. சம்பந்தம் இல்லாம ஏதேதோ பிரச்சனைக்கெல்லாம் வந்து இவங்க தீர்வு சொல்லி அந்த கர்மா இவங்க வாங்கின அனுபவம் கூட இருக்கு, நம்மளே பார்த்திருக்கோம்.
ஓகே.
சோ இந்த மாதிரி பிரச்சனையில போய் மாட்டக்கூடாது ஒண்ணு. இது இல்லாம சில பேர் வெளிநபர்கள் கேட்கறாங்கல்ல, நான் வந்து மத்தவங்களுக்கு உதவி பண்றதுனால எனக்கு பிரச்சனை வருமாட்டுன்னு.
ஆமா.
என்ன உதவி பண்றீங்க, எந்த சூழல்ல நீங்க உதவி பண்றீங்கன்றதை பொறுத்து இருக்குமா அது.
ஓகே.
இப்போ ஒருத்தவங்க ரோட்ல அடிபட்டு இருக்காங்க, நம்ம டைரக்டா அவங்கள பாக்குறோம், உதவி பண்ணாம இருக்க முடியாது, மனுஷனோட கடமை அது, செஞ்சுதான் ஆகணும்.
ஆமா.
ஒருத்தவங்க நெஞ்சு பிடிச்சி உட்காந்துட்டாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? உடனே 108க்கு ஃபோன் பண்ணுவீங்க, கரெக்டுங்களா? ஏன்னா டைரக்டா நம்ம அதை விட்னஸ் பண்றோம், அவங்களால உதவி கேட்கக்கூடிய நிலைமையில அவங்க இல்ல, அதனால நம்ம டைரக்டா விட்னஸ் பண்றோம், நீங்க ஹெல்ப் பண்றீங்க, ஓகே. ஆனா ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம இங்கே உட்காந்துருக்காங்க, உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, அவங்க உங்ககிட்ட வந்து அவங்க குறைய சொல்லி அழவும் இல்லை, அவங்க எந்த உதவியும் கேட்கவும் இல்லை, நீங்க நம்மளா வாலண்டியரா சில விஷயம் செய்வோம்ல, அப்படி செய்யும் பொழுது அவங்களுடைய கர்மானுடைய தாக்கம் நமக்கு இருக்குமானா கண்டிப்பா இருக்கும்.
ஆமா.
அதுக்கு என்ன சார் பண்றது? நான் இரக்க மனசு கொண்டவன், என்னால உதவி பண்ணாம இருக்க முடியாது, மத்தவங்க கஷ்டப்படுறதை பார்த்துட்டு அவங்க என்கிட்ட கேட்கலன்னாலும் நான் உதவி பண்ணுவேன் அப்படின்ற நிலைப்பாடு இருந்துச்சா நீங்க ரொம்ப நல்லவர் தான், நான் இல்லைன்னே சொல்லல, அக்மார்க்கு நல்லவர் தான். ஆனா அந்த கர்மாவுடைய தாக்கத்தை உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, நீங்க அதை தாங்கி தான் ஆகணும்.
ஏன்னா அதுல ஒரு கமெண்ட் மட்டும் ரொம்ப உறுத்துனுச்சு சார். என்னன்னா, அது ஏதோ கோயிலை விட்டு வெளியே வரும்போது ஒருத்தர் தர்மம் கேட்டாருன்னு சொல்லிட்டு தர்மம் பண்ணிட்டு வந்தாராம்.
ம் ம்
வந்த உடனே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாம். இன்னைக்கு வரைக்கும் அவர் இந்த வயசு வரைக்கும் அவருக்கு அந்த கால் வலி போகலையாம்.
இல்ல, அது வந்து அவர் தப்பா வந்து ரிலேட் பண்ணிக்கிறாரு.
ஆ.
ஏன்னா இவரா பண்ணல, தர்மம் கேட்டிருக்காரு, அவர் தர்மம் பண்றாரு.
கேட்டிருக்காரு, பண்ணிருக்காரு. ஓகே.
சோப்பா இப்ப நீங்க கேட்டு பண்ணும்போது விஷயம் கிடையாது.
ஏன்னா அந்த கமெண்ட் படிக்கிறவங்களுக்கு என்னவோ அப்ப நல்லதே செய்யக்கூடாதா மனுஷனா பிறந்தா அப்படின்னு கேள்வி வந்துரும்.
அம்மா ரொம்ப சிம்பிளா சொல்றேம்மா, நம்ம வந்து நம்ம புராண இதிகாசத்துல மகாபாரதம் இருக்கு இல்லையா, அதுல சிம்பிளா சொல்றேன். இவரு வந்து கிருஷ்ணர் வந்து திரௌபதி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவாரு. என்ன தெரியுமா சொல்லுவாரு? திரௌபதி கேட்பாங்க, நான் வந்து என் சேலையை பிடிச்சி இழுத்தாங்க, என்னை அவமானப்படுத்துறாங்க, என்னுடைய கணவர்கள் எல்லாரையுமே எல்லா நாடு வீடு எல்லாத்தையும் பிடிக்கிட்டாங்க சூதாட்டத்துல, நீ வந்து எனக்கு ஹெல்ப்பே பண்ணலையே கிருஷ்ணான்னு திரௌபதி கேட்பாங்க. கிருஷ்ணன் என்ன தெரியுமா சொல்லுவாரு? நான் அங்கேயே தான் இருந்தேன் பாரு, நான் எல்லா இடத்துலயும் இருப்பேன், நான் அங்கேயே தான் இருந்தேன். ஏன் கிருஷ்ணா நீ என்னை கூப்பிடவே இல்லையே பாரு கிருஷ்ணர், நீ என்னை கூப்பிடவே இல்லையே பாரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுங்களா? அதாவது என்னன்னா, வலுக்கட்டாயமாக அது வந்து அநியாயத்தை பார்த்து நிக்கிறதுன்றதுக்கு அர்த்தம் கிடையாது. அவர் கண்ணுக்கு தெரியாம சேலையை கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாரு.
ஆமா.
ஆனா அவர் நினைச்சிருந்தா ஸ்ட்ரைட்டாவே அங்க வந்திருக்கலாமே, ஓகேங்களா?
வந்திருக்கலாம் கண்டிப்பா.
அதாவது பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, ஒரு அளவுக்கு மேல முடியல. ஒரு பெண்ணினுடைய மானத்தையே பங்கப்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு சிஷன் வரும்போது அவர் என்ன பண்றாரு, மாயமா வந்து ஹெல்ப் பண்றாரு. நான் என்ன கேட்கிறேன், மாயமா வந்து ஹெல்ப் பண்ணவர் நேரடியா அங்கேயே வந்திருக்கலாமே.
ஆமா.
அவர் ஒரே நேரத்துல எல்லா இடத்துலயும் இருக்கவர் தானே, எல்லாம் வல்ல இறைவன் தானே. அப்ப அவர் டைரக்டா வந்திருக்கலாமே. ஏன் வரல அப்படின்னா, யாருமே அங்க கூப்பிடல. கடைசி நிமிஷம் வரைக்கும் அவங்க வந்து அவங்க சேலை இழுத்துட்டு இருப்பாங்க, போராடிட்டு இருப்பாங்க. போராடிட்டு இருக்க வரைக்கும் கிருஷ்ணர் வந்திருக்க மாட்டாரு. போராடி முடியல அப்படிங்கிற போது கிருஷ்ணான்னு கூப்பிடுவாங்க கையை தூக்கி.
ஆமா.
அப்போ எப்பொழுது மனிதனுடைய முயற்சி முடியுதோ, மனுஷனால ஒரு இடத்துல முடியல, இதுக்கப்புறம் என்னால முடியாது, இதுக்கப்புறம் நீ தான்ப்பா ஆண்டவான்னு சொல்லும் பொழுது மட்டும்தான் கடவுளுடைய முயற்சி ஆரம்பமாகும்.
ஆமா.
இது படைப்பின் தத்துவம், கரெக்டுங்களா?
கண்டிப்பா.
பரமேஸ்வரனுடைய ரகசியம் இதுதான். அப்ப கடவுளுக்கே அந்த விதி இருக்கும் பொழுது நம்ம சம்பந்தமே இல்லாம இன்னொருத்தருடைய கர்மால தலையிடும் பொழுது அதனுடைய தாக்கம் நமக்கு வருமா வராதா?
அது மூலியமா புண்ணியமும் வரும்னு சொல்லிட்டு.
அது மூலியமா புண்ணியமும் வரும், சைடு எஃபெக்டும் வரும். அந்த சைடு எஃபெக்டை தாங்க உங்களுக்கு மனதளவுல நீங்க பழகினீங்கன்னா மட்டும்தான் உங்களால இந்த கர்மாவை தாக்கு பிடிக்க முடியும்.
ஏன்னா ஒரு சிலருக்கு சைடு எஃபெக்ட் உங்களை மாதிரி வலியோட வந்துட்டு போயிடும். ஆனா சில பேருக்கு அது பேக்கப்பா இருந்து ஃபேமிலியே இது பண்ணிடுது, க்ளோஸ் பண்ணிடுது.
அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் நான் சொல்றேன். உதவி பண்றவங்க ஜஸ்ட் நான் உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உதவி பண்ணிட்டு அப்புறம் சிந்தனையில இருந்து அதை மறந்துட்டு போயிட்டாங்கன்னா கூட பரவாயில்ல.
ஓகே.
சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இன்னொருத்தர் படுற கஷ்டத்தை பார்த்து இவங்க கண்ணீர் விடுவாங்க.
ஆமா.
நீங்க நிறைய பேர் பாருங்க, இப்போ அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருக்கிறவங்க தயவு செஞ்சு உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச friend circle, official circle, neighbour circle அல்ல சொந்தக்காரங்க, ஓகேங்களா? இந்த 4 சர்க்கிள் தானே நம்மளை சுத்தி இருக்க சர்க்கிள். இதுல யாராச்சும் ஒருத்தவங்க ஒரு வேதனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, ரொம்ப மனக்குமுறல்ல இருப்பாங்க, ஒரு மாதிரி அழுதுட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க நம்ம கிட்ட வந்திருக்க மாட்டாங்க.
ம்.
நம்ம கிட்ட வந்து வந்து நம்ம கிட்ட புலம்பி இருக்க மாட்டாங்க, நம்ம கிட்ட அழுது இருக்க மாட்டாங்க, அவங்களா தனியா உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி சுருக்குன்னு உறுத்தும் தெரியுமா? நம்மளும் மனுஷங்க தாம்மா. நம்ம பிற மனுஷன், ஒரு சக மனுஷன் அழுகுறான் அப்படின்னா நமக்கு வந்து என்னாச்சு, ஏன் அவங்க பண்றாங்க அப்படி கேட்க தோணும்.
ஆமா.
ஓகேங்களா? நம்ம கேட்காம இருக்க மாட்டோம். அப்படி கேட்கும் பொழுது அவங்க சில விஷயம் சொல்லுவாங்க. சொல்லும் பொழுது அவங்களுக்கு நடுநிலையா இருந்து ஆறுதல் சொல்லிட்டு முடிஞ்சா நமக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் ஒரு தீர்வை சொல்லிட்டு நகர்றதோட நம்ம வேலை முடிஞ்சுது.
ஓகே.
ஆனா சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கூட உட்காந்து அழுவாங்க. பாத்துருக்கீங்களா?
ஆமா.
கூட உட்காந்து அவங்கள அணைச்சு தோல்ல சாஞ்சு அழுவாங்க.
அவங்க
அதாவது அவங்க கஷ்டத்தை இவங்க கஷ்டமா இருந்து உணர்வாங்க,
எமோஷ்னலா. ஓகே.
உணர்வு ரீதியா ஒட்டுவாங்க.
ஓகே.
அது இப்போ ஒருத்தர் ஒரு லேடி இருக்காங்கம்மா, வீட்டுக்காரரு டார்ச்சர் பண்றாரு, டாக்ஸிக்கா பிஹேவ் பண்றாரு, அவங்க அழுதுட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் தீர்வு நீங்க பண்றீங்களா, தப்பே கிடையாது. ஆனா இவங்க பக்கத்துல உட்காந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கஷ்டத்தை கேட்டு இவங்க அந்த இடத்துல நான் இருந்தா எனக்கு எப்படி இருக்கும்ன்ற மாதிரி உணர ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? அந்த டைம் என்ன தெரியுமா ஆகும், அந்த டைம் அந்த கர்மாவோட நீங்க கனெக்ட் ஆகுறீங்க.
ஓகே.
அந்த மாதிரி பண்ணிட்டு இவங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போயிடுறாங்க இல்லையா? உணர்வு ரீதியா ஒட்டாம வெறும் தார்மீக ரீதியா ஹெல்ப் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. உணர்வு ரீதியா ஒட்டும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த கர்மா டக்குன்னு நம்ம கிட்ட கனெக்ட் ஆகும், நம்ம ஆறாவோட கனெக்ட் ஆகும்.
ஓகே.
அது என்ன தெரியுமா பண்ணும், அடுத்து நீங்க ஒரு வாரம் பாருங்க, உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க.
ஓகே.
உங்களோட வீட்டுல நீங்க நிம்மதியா வாழ முடியாதுமா?
ஆமா. கண்டிப்பா.
இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருக்கவங்க பல பேர் நீங்க இதை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ அந்நியரோ ரொம்ப க்ளோஸோ அவங்களே வந்து சொல்லி இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க பிரச்சனை நீங்க தலையிட்டு இருப்பீங்க. அதுவும் எப்படி உணர்வு ரீதியா ரொம்ப நீங்க தலையிட்டு இருப்பீங்க. ஐயோ பாவமாச்சேன்னு ரொம்ப நீங்க கண்ணீர் விட்டுருப்பீங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஹெல்ப் பண்ணிருப்பீங்க. ஹெல்ப் பண்ணிட்டு அதோட முடிஞ்சுதா அங்கிருந்து அப்படியே வாரிட்டு வந்திருப்பீங்க.
ஓகே.
அதை வாரினதுக்கு அப்புறமா ஒரு வாரம் உங்களை வச்சு செய்யும்.
ம்.
எத்தனை பேருக்கு ஒரு வாரம் அல்லது மாசம் அல்லது 2 நாள் வச்சு செஞ்சதோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே.
இந்த செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய கமெண்ட் வரும். ஏன்னா நிறைய நல்ல உள்ளங்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க. உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்க.
கண்டிப்பாங்க சார். நீங்க கொடுத்த விளக்கம் அவ்வளோ அருமையா இருந்துச்சு. ஆனா கெட்டவங்க பாதிக்கப்படலாம், நல்ல உள்ளங்கள் பாதிக்கப்படக்கூடாது.
பாதிக்கப்படும்.
ஆனா அதுக்காக அவங்க நேயர்களுக்கு மூலியமா நான் ஒரு வேண்டுகோள் உங்ககிட்ட ஒண்ணு கேட்டுக்கிறேன்.
ம்
தன்னுடைய ஆன்ம பலத்தை அதிகரிக்கவும்.
ம்
ஓகேங்களா? மத்த பிரச்சனையில இருந்து நம்மள சேஃபா வச்சுக்கிறது எப்படி அப்படின்றதுக்கான ஒரு டிப்ஸ் ஏதாவது ஒன்று ஆன்மீக ரீதியா உங்களால் கொடுக்க முடியுதா? நெக்ஸ்ட்.
எந்த அளவுக்கு நீங்க நடுநிலையா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆன்ம பலம் அதிகரிக்கும். ஏன்னா இறை வந்து என்னைக்குமே நடுநிலையா தான் இருக்கும், தெரியுமல்லவா?
கரெக்ட்.
இறை வந்து நன்மைக்கு தீமைக்கு நடுவுல இருக்கும். அது வைக்கிற அந்த ஜட்ஜ்மெண்ட் கரெக்டா இருக்கும்.
ஓகே.
கரெக்டுங்களா? ரெண்டாவது, உணர்வு ரீதியா யாரோடும் ஒட்டாது.
உணர்வு ரீதியா நீங்க ஒட்டுனீங்க அப்படின்னா இறைத்தன்மையில இருந்து வெளியில வந்துருவீங்க. ஓகேங்களா? அது அது ஒட்டாம இருக்க முடியாது, அது மனிதனோட இயல்பு. ஆனா அந்த செகண்டே அந்த மைண்ட் செட்ல இருந்து வெளியே வந்துடணும். நான் வந்து பல ப்ரோக்ராம்ஸ்ல சொல்லியிருக்கேம்மா. என்கிட்ட வந்து ஒரு கிளையண்ட் வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணும்போது ஒருத்தர் சூசைட் பண்ணி இறந்துருக்காரு. அதை அவங்க விளக்குறாங்க. எப்படி விளக்குறாங்கன்னா, தண்டவாளத்துல போய் படுத்துட்டாரு சார், இப்படி ரயில் இப்படி ஏறி போயிடுச்சு அப்படின்னு. ஓகேங்களா? அதை கேட்கும்போது நமக்கெல்லாம் எப்படி இருக்கும், ஒரு செகண்ட் அந்த ரயில் நம்ம மேல ஏறினா நம்ம அந்த சீன் வந்து கண்ணுக்குள்ள வரும் இல்லையா?
சீனே கண்ணுக்குள்ள வந்து போவோம். கண்டிப்பா.
அன்னியன் படத்துல பிரகாஷ் ராஜுக்கு வந்துச்சு தெரியுமா, எண்ணெய் சட்டியில போட்டு வாட்டுறதுன்னு சொல்லும் போது அவங்க அண்ணனை தூக்கி எண்ணெய் சட்டியில போடும்போது அவருக்கு எப்படி எரிஞ்சிருக்குமோ ஒரு மாதிரி அப்படிம்பாரு. அதாவது ஒரு நபரை பத்தி சொல்லும் பொழுது அந்த நபர் அனுபவிச்ச அந்த வேதனைய நாம அனுபவிச்ச மாதிரி நம்ம உணர்றோம் பாருங்க, அதுதான் அந்த கர்மா நம்மளோட கனெக்ட் ஆகிற பாயிண்ட்.
அனுபவ உண்மை சார்.
ஓகேங்களா? தயவு செஞ்சு அந்த விஷயத்துக்குள்ள போகாதீங்க. வடிவேல் சொல்றாரு, ஐயோ நம்ம மைண்டும் அங்க போதே, அது போகவே கூடாது. அது ஜாதகம் பார்க்கும்போது போகும். நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சில பேருக்கு அந்த வேதனையை நீங்க உணருவீங்க. ஓகேங்களா? சில பேரோட கஷ்டத்தை கேட்கும் போது நீங்க அது அந்த மாதிரி கனெக்ட் ஆகும். அந்த மாதிரி மட்டும் தயவு செஞ்சு கனெக்ட் ஆயிடாதீங்க. அப்படி கனெக்ட் ஆனா உங்களுடைய ஆன்ம பலத்தினுடைய ஒரு பகுதியை இழக்க வேண்டியது இருக்கும். ரெண்டாவது, அவங்க கர்ம பதிவினுடைய பகுதியை உங்களுடைய ஆறாவோட நீங்க சேர்த்துட்டு அதை சால்வ் பண்றதுக்கே நீங்க வந்து முடியாம திணற வேண்டியது இருக்கும். சோ ஆன்ம பலமும் வந்து விரயமாகாம மெயின்டைன் ஆகணும்னா முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க பிரச்சனையில தார்மீகமாக நடுநிலையாக உதவி செஞ்சுட்டு வெளியில வந்துருங்க. உணர்வு ரீதியா ஒட்டாதீங்க.
விளக்கம் நன்றி சார்.
நன்றி.